அனைவருக்கும் வணக்கம். ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி இந்த தீபாவளி அன்னைக்கு சனி பகவான் வக்ர பயிற்சி நடக்குதுங்க. இந்த சனி பகவான் வக்ர பயிற்சியால் ஒரு சில ராசிக்காரங்க மிக பெரும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க அப்படின்னும், அதே போல் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நிறைய சறுக்கல்கள் இருக்கும், அதனால் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அப்படின்னும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீபாவளியின் காரணமாக ஐநூறு வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய இந்த பயிற்சியால் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்குது, எதிர்மறையாக நமக்கு யாராவது ஏதாவது செய்திருப்பாங்களோ, வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இது என்னைக்கு தான் முடியுமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். தீபாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிக முக்கியமான கொண்டாட்டங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த தீபாவளியை கொண்டாட தயாராகி வரும். அதே போல் தீபாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பண்டிகை மட்டும் இல்லைங்க, இந்திய மக்களை விட பி பிரிக்க முடியாத ஒரு உணர்வு அப்படின்னும் ஜோதிட ரீதியாகவும் இந்த தீபாவளி ரொம்பவே முக்கியத்துவம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தீபாவளி அன்று பல அரிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி ஒரு அரிய ஜோதிட நிகழ்வை கொண்டிருக்கிறது அப்படின்னும். ஏன் அப்படின்னா சனி பகவான் மீன ராசியில் வக்ரமாக மாறுறாரு. இது ஐநூறு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய அரிய நிகழ்வு. அது தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி தீபாவளி பண்டிகை தீபாவளி அன்று சனி பகவானின் ஒரு வக்கிர பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை பெற்று கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. செல்வம், தொழில் வளர்ச்சி மற்றும் அரசாங்க விஷயங்களில் வெற்றி கண்டிப்பாக அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் இந்த அசாதாரண கிரக சீரமைப்பு சில ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நேர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக எதிர்பார்க்கப்படுது. சனி பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நிகழக்கூடிய சனியின் பிற்போக்கு இயக்கத்தை குறிக்குது. இந்த காலகட்டத்தில் சனியினுடைய செல்வாக்கு தலைகளாக அல்லது தீவிரமடைந்து அவர்களுடைய ராசியை பொறுத்து தொழில், நிதி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீன ராசியில் நிகழக்கூடிய இந்த சனியினுடைய வக்ர செழிப்பு அப்படின்னு பெயர்ச்சி செழிப்பு, புதிய வேலைவாய்ப்பு, இது மாதிரியான வாழ்க்கையில் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குமா அப்படின்னு பார்த்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி மிதுன ராசிக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். அதே நேரத்தில் நீங்கள் ஏதேனும் சட்ட போராட்டங்களில் சிக்கி இருந்தால் அது இப்போது உங்களுக்கு சாதகமாக தீர்க்கப்படலாம். குறிப்பிட்ட கனிமங்கள், இரும்பு, எண்ணெய் மற்றும் ஏற்றுமதி வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு நிதி ஆதாயங்கள் மற்றும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த நாளில் திரிகிரக யோகம் உண்டாக போகிறது அப்படின்னு சொல்கிறதாலையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் அதிகமாக உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் கும்பராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியால் அவர்கள் வாழ்க்கையில் நிதி வளர்ச்சியை அதிகமாக அடைய போகிறாங்க அப்படின்னும் தகவல் தொடர்பு திறனும் மேம்படும் எனவும் சொல்லப்படுது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்குது. சமூக மற்றும் தொழில்துறையில் நம்பிக்கை மற்றும் அங்கீகாரத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. கடந்த கால முதலீடுகள் இப்போது லாபத்தை கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. திடீர் பண ஆதாயங்கள் ஏற்படுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் பல நேர்மையான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக போட்டு குழப்பிக்க வேண்டாம். இனி உங்களுக்கு சங்கடங்கள் வர மாதிரி இருந்தாலும் கூட அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உடல்நிலையில் அதிகமான கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தி உடனடியாக எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு உடற்பயிற்சி, தியானம் இவையெல்லாம் மேற்கொள்ளும் போது கூட கண்டிப்பாக நல்ல பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளி அன்று நிகழக்கூடிய சனி வக்ர பயிற்சியால் அவர்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மகரம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. சொத்து ஒப்பந்தங்கள், குடும்ப ஆதரவு அல்லது வெளிநாட்டு வணிக வாய்ப்புகளில் இருந்து நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த வக்ர பெயர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் அல்லது குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுக்கு குடும்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இனிமே வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பெரிதாக போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய இனி இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வீட்டில் இணக்கமான சூழ்நிலை வ வழங்குவதற்கும் சரியான காலமாகவும் சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக இந்த விஷயம் நடக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இனிமே இப்போது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் பெரிதாக எந்த ஒரு தகவலையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இனி இந்த தீபாவளிக்கு அப்புறமா இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியில் ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் வளர்ச்சியை கொடுக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் நிதிநிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவாங்க. வெளிநாட்டு பயணம் மற்றும் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெயர்ச்சி கண்டிப்பாக வெற்றிக்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் பல அம்சங்களின் வளர்ச்சியை அனுபவிக்கலாம். இதன் விளைவாக பொருள் வசதிகள் மற்றும் நிதிநிலை மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட கால எதிர்பார்க்கப்பட்ட ஆசைகள் கூட நிறைவேறக்கூடியதாகவும், இது திருப்தி மற்றும் மன நிறைவை அளிக்கக்கூடியதாகவும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாகவும், அவர்கள் அன்பிற்கு உடையவர்களோடு தரமான வாழ்க்கையை மேற்கொள்வாங்க, தரமான நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு நாள் நீங்கள் இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இவையெல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் நீங்கள் அமைதியான சூழ்நிலை உங்களுடைய மகிழ்ச்சியும் மன அமைதியையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சக்தி வாய்ந்த ராஜயோகம், தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு இவையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரியாதை மற்றும் நட்பெயர் அதிகரிக்கிறத உங்களால் உறுதியளிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். வேலையில் நல்ல ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கும். குறிப்பிடத்தக்க வணிக முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். இந்த யோகத்தால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான பல வாய்ப்புகளை தேடி வர வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னெல்லாம் பார்க்கும்போது குறிப்பிட்டு கடகம் ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய காலகட்டம் வரும். இதன் மூலமாக நீங்கள் பல நன்மைகளை பெறலாம். பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக நல்ல லாபம் ஈட்டலாம். வணிகத்தை நீண்ட கால வாக்குவாதங்கள், வணிகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீரும். நல்ல ஒரு வணிகத்தை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகிறது. நீண்ட கால வாக்குவாதங்கள் இப்போது முடிவுக்கு வரக்கூடியதாகவும் குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலவக்கூடியதாகவும் இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. புதிய தொழில் வாய்ப்புகளை குடும்பத்துக்குள்ள அதிக நல்லிணக்கத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக கூட நம்பலாம். அதே போல் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவது அதே போல் ஹம்ச ராஜயோகத்தை உருவாக்கும் அப்படின்னும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த சீரமைப்பு நம்பிக்கையும் தலைமைத்துவ திறன்களையும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது புதிய தொழில் வாய்ப்புகளையும் குடும்பத்துக்குள்ள அதிக நல்லிணக்கத்தையும் கொண்டு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்று ஒவ்வொரு பயனுள்ள ஆன்மீக தகவல்களும் ஜோதிட தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.